ஐலங்கை பௌத்த காங்கிரஸ் என்ற பேரிலே அதனுடைய தலைவர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் ஒரு கடிதம் ஒன்று எழுதி இருக்கிறார் ஒட்டு பதினாலு ஏக்கர் காணி அத்தியாவசியமாக இந்த விஹாரைக்கு தேவைப்படுகின்றதாகவும் அதாவது இப்போதைக்கு ஆக்கிரமித்து இருக்கின்ற இந்த ஆறு ஏக்கர் போதாது என்று மேலதிகமாக பதினாறு ஏக்கர் அவசியம் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த அமைப்பினுடைய தலைவர் இந்த நாட்டினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ஐபியினுடைய டிரெக்டராக இருந்த ஒரு நபர் என்றால் இந்த பாதுகாப்பு கட்டமைப்போடு எந்தளவு தூரத்துக்கு இந்த பௌத்த இனவாத செயல்பாடுகளிலே அதன் விசேஷமாக தமிழர்களுடைய தாயக நிலப்பரப்பை ஆக்கிரமித்து அதை சிங்கள பௌத்தமயமாக்குன்ற வேலை திட்டத்துக்கு பின்னால் இருக்கின்றது இந்த சம்பவத்திலேயே நிரூபிக்கப்படுகின்றது ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அவ்வகையான செயல்பாடுகள் இன்றைக்கு ஒட்டுமொத்த வடகிழக்குலேயும் வந்து இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய தேவை இருக்கின்றது இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பது ஆகவே இதை வெறுமனே தையட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஆறு ஏக்கருக்குரிய உரிமையாளர்களுடைய பிரச்சனையாக மட்டுப்படுத்தி பார்க்காமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்துடைய இருப்பே இல்லாமல் செய்கின்ற செயல்பாடுகளுக்கு போடுகின்றோர் அத்தி இதை சரியான கோணத்திலே தான் மக்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் சரியாக விளங்கிக் கொண்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அந்த தேவையும் சரியாக புரிந்து கொள்வார் யாழ்ப்பாணம் தையெட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையை அகற்றக்கோரி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஆரம்பமானது

வந்து இந்த கட்டுமானத்துக்கு எதிராக போராட்டத்தை தொடர்ச்சியான எடுத்து வந்ததின் எழுச்சியோட நாங்கள் முழுமூச்சாக செயற்படுத்தி வருகிறோம் கடந்த முறை அந்த அபிவிருத்தி கூட்டம் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்துல நடந்த பல சிக்கல்களுக்கு அமைவாக நாங்கள் அமது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறோம் பல தரப்புகளுக்கும் எங்களோட உறுதியான நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு கடமையில நாங்க இருக்கிறோம் அந்த வகையில் இன்றைக்கு நாளைக்கும் எங்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து எங்கள போராட்டத்துக்கு கட்டாயம் ஆதரவு வழங்க வேண்டும் மற்றும் அந்த முந்தைய எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட இப்போ தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் சேர் சேர்ற ஒரு தருணமாக தான் நான் இதை பார்க்குறேன் அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்கு உட்பட்ட எங்களது நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர் தற்போது எதிர்ப்பு எதிர்ப்பு கருத்து கூறி வருபவர்களும் வருகின்ற காலங்களில் எங்களுடன் இணையவும் சந்தர்ப்பம் இருக்கிறது பல காலங்களுக்கு அதற்கு அவர்கள் அந்த எமது நியாயப்பாட்டை புரிந்து எம்முடன் இணைந்து கொள்வார்கள் இதுவரையும் தவறு விட்டவர்கள் எந்த நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும் இனியும் அந்த தவறுகளை விடாது இந்த கையிட்டிலே நடக்கும் இந்த இன ஆக்கிரமிப்புக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டு வருவோமே ஆனால் நாங்கள் மிகவும் சொற்ப காலத்திலே இந்த பிரச்சனையை முடித்துவிட்டு விட்டு நாம் வளமான மண்ணிலே வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும் நாளைக்கு என்னொரு இடத்திலே வரும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு இது ஒரு உந்து சக்தியாகவும் அமையும் தையிட்டிலே என்று வென்று விட்டார்கள் நாளை எமது நிலங்களை ஆக்கிரமிக்க வருபவர்களுக்கு எதிராக நாம் போராட துணிய வேண்டும் என்ற மனோனிலேயே ஒவ்வொரு மக்களிடத்தையும் நாங்க உண்டு பண்ண வேண்டும் மற்றும் இந்த அரசாங்கம் இதை ஒரு சவாலாக எடுத்து தமது தாங்கள் ஒரு புதுமை பெயர்ந்த அரசாங்கமாக காட்டிக் கொள்பவர்கள் நமக்கு இந்த இடத்திலே எமது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நியாயமான தீர்வினை தர வேண்டும் என்பதையும் நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன் எமது இந்த தொடர்ச்சியான போராட்டத்திலே நாம் எதிர்பார்ப்பது என்பதனால் உம்மோட பேச்சுவார்த்தைக்கு வந்து எமக்கான தீர்வினை உடனடியாக வழங்க முன்வர வேண்டும் இதுவரையும் அரசு தரப்பில் எந்த ஒரு கருத்தும் வெளியிடப்படாத நிலையில் இந்த போராட்டம் தொடங்கி இந்த போராட்டத்தை பற்றி நாம் சமூக வலைத்தளங்கள் பரப்பிய பின்னர் பல கருத்துகள் வெளிவந்தவள்ளம் உள்ளன ஆகவே இது இந்த போராட்டத்தை இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே நாம் ஒரு தீர்வை எட்டுவதுதான் நமது பெரிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது அதற்கு மக்களாகிய உங்களதும் ஊடகங்களாகிய உங்களதும் ஆதரவு தேவைப்படுகிறது நாளைக்கு இந்த இடத்திலே பெருமளவான மக்கள் திரண்டு நமக்கு பலத்த ஆதரவை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு தீர்வு சொல்றீங்க ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு உங்களுக்கு கோரிக்கை

ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது என்பது கடந்த பல வருடங்களாக இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது குறிப்பாக கடந்த மிக இரகசியமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் திறப்புடா செய்யப்படுவதற்கு இருந்த நேரத்திலே காணி உரிமையாளர்கள் இந்த விகாரை கட்டுமானத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை இங்கே ஆரம்பித்திருந்தார்கள் அப்போ அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் அதற்கு முதல் நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பௌர்ணமி தினங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது இது இந்த போராட்டமானது வந்து பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் இல்லை மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய ஊதி காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் இராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விகாரிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது அந்த வகையிலே இருபது மாதங்கள் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கின்ற நிலையில் கடந்த முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திய பொழுது இந்த விவகாரம் மீண்டும் ஒரு பொருளாகி இருக்கின்றது அந்த சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதி ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் வேறு சிலராலும் வந்து தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது மக்கள் காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது அதே நேரத்திலேயே அந்த காணிகளுக்கு பதிலாக வந்து இழப்பீடுகளை வழங்கலாம் என்ற கருத்துக்களை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் மக்கள் அந்த கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்றார்கள் தமக்கு தங்களுடைய சொந்த காணி வேண்டும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள் அன்று ஜனாதிபதி வருகின்ற பொழுது அரசாங்க அதிபருக்கு அதற்கு முன்னதாக ஒரு பௌத்த அமைப்பு ஒன்றினாலே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது அப்பட்டமான பொய்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை அகில இலங்கை பௌத்த மகாசங்கம் என்ற பெயரிலே வந்து ஒரு ஒரு கடை ஒரு தரப்பு அனுப்பி வைத்திருக்கிறது அந்த கடிதத்திலேயே கையொப்பப்பட்டிருக்கின்ற நபர் இலங்கையினுடைய ஒரு புலனாய்வு பிரிவு கட்டமைப்பு ஒன்றினுடைய தலைவராக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இருக்கக்கூடிய ஒருவர் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ கஜேந்திரகுமார் கொன்னம்பலம் அவர்களால் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது வந்து முற்று முழுதாக உண்மைக்கு புறம்பான வரலாறுகள் தெரிவுபடுத்தப்பட்டு இந்த காணிகளை ஒரு பௌத்தத்துக்கு சொந்தமான ஒரு காணிகளாக பொய்யாக சித்தரித்து அரசு அதிகாரிகளையே ஒரு அச்சமடைய செய்கின்ற வகையிலே அந்த அந்த பொய்யான கடிதம் அங்கே புனியப்பட்டிருக்கின்றது அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து மீண்டும் இந்த போராட்டம் வீரியம் பெற்றிருக்கின்றது பல்வேறு பட்ட தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இது ஒரு ச தனியாருடைய காணி என்பதும் இது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டுமானம் என்பதும் அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த இடம் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றது மார்ச் மாதத்திலே வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பெயரவை கூட்டத்தொடரும் இடம்பெற இருக்கின்ற நேரத்திலே உலக வங்கி ஆசிய அபிவிருத்தி வங்கி ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற தரப்புகளிடம் இலங்கை இந்த பொருளாதார இருந்து மீண்டெழுவதற்காக கையேந்து நிற்கின்ற இந்த நேரத்திலே இந்த ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக வந்து இலங்கை மீது ஒரு இலங்கை அரசு மீது ஒரு பாரிய அழுத்தங்களை ஈர்ப்படுத்தும் என்று நம்புகிறோம் அந்த வகையில் இந்த மக்களுடைய இந்த போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டு இந்த காணிகள் அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் அந்த வகையில் இன்று மாலை பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் நாளை மாலை பௌர்ணமி தினத்தின் அன்று மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் கட்சி வீதங்களை கடந்து சிவில் அமைப்புகள் அரசியல் தரப்புகள் பொதுமக்கள் என இந்த வேறுபாடுகளும் இல்லாமல் அனைத்து தரப்புகளும் ஒன்று திரண்டு இந்த மக்கள் இந்த கையிட்டி மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளும் காணி உரிமையாளர்களால் ஏற்கனவே இந்த போராட்டத்திற்கான இரண்டு நாள் போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது இப்பொழுது முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூகத்தில் இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள் திரட்சி போதுமாக இருக்குதுன்னு நினைக்கிறார்கள் அது போதாக இருந்தாலும் கூட அது மக்கள் தேர்ந்த திரட்சி என்பது குறைவாக இருந்தாலும் கூட இருபது மாதங்களாக மிக சுத்தமானவர்கள் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார் ஆனால் அந்த போராட்டத்துக்கு ஒரு பெருமதி இருக்கிறது ஏனென்றால் இந்த வராதவர்கள் கூட இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளாதவர்கள் கூட அவர்களுடைய பிரார்த்தனை கூட இந்த மக்களுடைய இந்த காணிகள் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் நிறுத்தப்பட வேண்டும் பௌத்த சிங்கள் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் என்பது தான் ஒட்டுமொத்த இனத்தினுடைய அவர்கள் கடல் கடந்து உலக நாடுகள் பூராவம் பரவி வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரார்த்தனைகளும் விருப்பங்களும் கூட அதுவாகத்தான் இருக்கின்றது என்றால் இப்பொழுது அந்த வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்துக்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது வந்து பல்வேறுபட்ட காரணங்களுக்காக அச்சங்கள் பல்வேறுபட்ட காரணங்களுக்காக மக்கள் நேரடியாக பங்கு கொள்வதில் பின்னின்றாலும் கூட ஆனால் அந்த இந்த மக்களுடைய போராட்டம் வெல்ல வேண்டும் அவர்களுடைய காணி கிடைக்க வேண்டும் என்பதில் எல்லோருடைய அந்த உணர்வுகளும் வெளிப்படுவதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது வந்து ஆகவே இந்த போராட்டம் நிச்சயமாக வந்து ஒரு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒரு ஆத்மபலத்தோடு இந்த மக்கள் நிற்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன் கையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டப்பட்ட கால பகுதிகளில் அரசாங்கத்தோடு இருந்த வடக்கு கிழக்கினுடைய பிரதிநிதிகள் கூட இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் பெரும்பாலும் நாளை அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம் எதிர்பார்க்கப்படுகிறது அவர்களுடைய பங்கேற்பை எப்படி பார்க்கே வந்து அந்த அரசாங்கத்தோடு கடந்த காலத்தில் இருந்தவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெறுவதும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அந்த சந்தர்ப்பங்களிலே தென்னிப்பாளையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இந்த விடயம் தொடர்பாக முதலிலே நான் தான் அந்த இழப்பு அந்த சந்தர்ப்பத்திலே வந்து அங்கே அந்த முடிவு அந்த சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே வந்து இந்த விடயம் இந்த டிசிசி கூட்டம் நடைபெற்ற பொழுது கௌரவ கஜியேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விடயத்தை கிளப்பிய பொழுது அங்கிருந்து அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் தேசிய கூட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வந்து அதுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அங்கிருந்த உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளும் கூட அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அது மட்டுமில்லாமல் வந்து சட்டவிரோத கட்டுமானம் என்பதை அரசாங்க அதிகாரிக்கிற பிரதவச் செயலாளர் அதை தெளிவாக சொல்லி அந்த வகையிலே அந்த எடுக்கப்பட்ட முடிவுகள் அந்த கட்டப்படுகின்ற ஆரம்பத்திலிருந்தே இது வெளிப்படுத்தப்பட்டு இது கட்டுமானம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டாம் அதை நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அந்த காரியத்தை செய்யக்கூடிய அந்த என்ன இந்த பகுதிகளுக்கு வர முடியாத இருந்தது அப்போ நிர்வாக ரீதியாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய வேண்டிய இடத்திலே வந்து நாங்கள் செய்திருக்க வேண்டாம் ஒரு ஜனாதிபதியே வந்து ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமை தாங்குகிற அளவுக்கு இருக்கிறது சொன்னால் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அப்போ அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த கட்டுமானங்கள் சட்டவிரோதம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் இதை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தியது என்பது உண்மையிலே வந்து ஒரு வரவேற்கத்தக்க முடியும் அவர்கள் இந்த போராட்டத்தை ஆதரித்திருப்பது என்பதும் மேலே வரவேற்கத்தக்க முடியும் அனைவரும் இதற்கு எதிராக திரள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிப்பாக இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது வந்து அப்போ அதிலேயே நான் நினைக்கிறேன் இது ஒரு தமிழ் தேசத்துக்கு எதிராக நடக்கிற ஒரு செயல்பாடு அந்த செயல்பாட்டிற்காக ஒட்டுமொத்தமாக அனைவரும் அனைவரும் அனைத்து பீதங்களையும் கடந்து திரள வேண்டும் என்பது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு தையிட்டு சட்டவிரோத விகாரையை வெடிப்பது என்கின்ற போராட்டம் முட்டாள்தனமானது என்று சற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது பாதையில் இப்போ எங்களை வரையிலே வந்து இப்போ இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கம் என்று சொல்லி அவர்கள் தங்களை சொல்லிக் சொல்லிக்கொள்கிறார்கள் தாங்கள் ஒரு வித்தியாசமானவர்கள் என்று சொல்லிக்கொள்கிறார்கள் ஊழல்கள் மோசடிகளுக்கு இடம் அளிக்க மாட்டோம் சட்டத்தின் ஆட்சிக்கு தாங்கள் இடம் அடிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் இனவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகுதாக சொல்லுகிறார்கள் எங்களை பொறுத்தவரையிலே வந்து தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றிணைந்து இந்த தீவிலே வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே வந்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டுவரப்பட வேண்டும் அதே வேளையிலே வந்து சட்டத்தின் ஆட்சி சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அப்போ சட்டத்தின் ஆட்சி என்று சொல்லி சொன்னால் வந்து சட்ட இப்ப இந்த உள்ளூராட்சி மன்ற சட்டங்களின் படி பிரதேச அனுமதி இல்லாமல் ஒரு கட்டடம் கட்டப்பட்டால் அதை அகற்றுவதற்கான அதிகாரம் இருக்கிறது சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மக்களை கேட்கவில்லை இந்த இந்த சட்ட கட்டடத்தை இடிப்பதற்காக வாருங்கள் என்று சொல்லி இடத்திலும் நாங்கள் மக்களை கேட்கவில்லை நாங்கள் மக்களிடம் கேட்கின்ற சொல்லி சொன்னால் சட்டவிரோத கட்டுமானம் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை அரசுக்கு கொடுப்பதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்பது அரசிடம் மீண்டும் கேட்கிறோம் இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இந்த கட்டுமானத்தை அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதேச சபை இருக்கிறது இங்கே ஒரு முன்னாள் பிரதேச சபையினுடைய ஒரு வேறொரு பிரதேச சபையினுடைய தவிசாளர் கூட இருக்கிறார் அவர்கள் பல கட்டடங்களை பொதுமக்களால் அமைக்கப்பட்ட பல்வேறு பட்ட கட்டடங்களை அவ்வப்போது அகற்றியிருக்கிறார்கள் ஆகவே பேரினவாதத்திற்கு ஒரு நியாயமும் தமிழர்களுக்கு ஒரு நியாயமாகவும் இருக்க முடியாது தமிழர்களுக்கு இந்த சிங்கள அரசோடு ஏதோ ஒரு வகையிலே வந்து ஒத்துழைப்பதற்கான ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் இது வந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான உறவை பிரிசலாக்குகிற நிரந்தரமாகவே பிரித்து வைக்கிற ஒரு கட்டுமானமாகத்தான் இந்த கட்டுமானம் அமைந்திருக்கிறது இது ஒரு சட்டவிரோதம் காணிக்கு உரிமையாளர்களுக்கு இங்கே உறுதியோடு இருக்கிறார்கள் கட்டடத்துக்கு இந்த அனுமதிகளும் புறப்படவில்லை அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து அது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்ற அடிப்படையிலே வந்து அந்த கட்டுமானத்தை அகற்ற வேண்டிய அதிகாரமுள்ள அமைப்புகள் அரச அமைப்புகள் அதை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை அதை முட்டாள்தனம் என்று ஒரு சிறப்பு சொல்லுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த விகாரை அறை அமை அமைத்திருக்கிற இராணுவத்துக்கு தான் அந்த தேவை இருக்கிறது இந்த முயற்சியை இவ்வாறு ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கோரிக்கை ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்று கூறுவதற்கான உரிமை ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு இருக்கிறது அந்த கோரிக்கையை முன்வைப்பது முன்வைக்க கூடாது என்ற தேவை இந்த விகாரத்தை சட்ட விகோரியை சட்டவிரோதமாக காணியை ஆக்கிரமித்து கட்டுமானத்தை கட்டிய இராணுவ தரப்புக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அந்த இராணுவ தரப்புக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயத்தை யாராவது சொல்ல என்று சொல்லி அவர்களுக்கு அந்த அந்த தரப்புகளுக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் ஆனால் இது எங்களுடைய ஜனநாயக உரிமை நாங்கள் அந்த உரிமையை நாங்கள் இதிலே நாங்கள் நீங்கள் ஊடகவியலாளர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள் இதிலே இந்த இனவா இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காப்பதற்கு காவல்துறையினர் இங்கே செல்கின்றார்கள் வேறு பல வாகனங்கள் அங்கே சென்று வருகின்றன நாங்கள் போக்குவரத்துக்கு இடை உறுதிப்படுத்தவில்லை எந்த விதமான வன்முறை செயற்பாடுகளிலும் ஈடுபடவில்லை நாங்கள் ஜனநாயகமான தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் ஆகவே அது எங்களுடைய உரிமை எங்கள் நம்பிக்கை இருக்கிறது இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்துவதற்கு சட்டபூர்வமாக எங்களுக்கு உரிமை இருக்கிறது நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தும் இருபது மாத காலமாக இந்த போராட்டம் நடைபெற்ற வருகிறது ஆனால் இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அஹ் எங்களுடைய போராட்டம் கஜேந்திரனையும் கஜேந்திரமறையும் சுகாசையும் காண்டிபனையும் மம்பட்டிகளோடும் பொல்களோடும் பாருங்கள் இந்த கட்டடத்தை இடிப்போம் என்பது போன்ற ஒரு ஒரு கொச்சை துணியில் ஒரு நக்கல் துணியில் பரப்பப்பட்டு வருகிறது இதை எப்படி பார்க்குறீங்க இல்லை இதே எங்களோட மக்கள் கொண்டு கொடுக்கணும் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ வீடு இப்போ ரெண்ட இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முந்தின காலம் என்று சொன்னால் அரசு எங்களை கொலை செய்து கொட்டே போயிருக்கு இப்போ யுத்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முந்தின காலம் சொன்னால் இப்படி ஒரு கருத்தை ஒருதர் சொன்னால் அது யார் செய்ய அனாமதேயமான முறையில் வந்து ஆட்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருப்பார்கள் அதே அரசு த வித தயவு சாட்சியமும் இல்லாமல் இறங்கேற்றி இருக்கும் ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட சூழலில் வந்து ஆக்களை இப்போ சர்வதேச பூகோள போட்டிக்கே இலங்கை சிக்கிப்பட்டிருக்கிறாங்க அப்போ இவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த அரசு செய்த போர்க்குட்டங்களை இனாலிப்பு கூட்டங்களை வச்சுத்தான் இலங்கையை வந்து தங்கட காலக்குள்ளே கொண்டு வர வேலையில் இந்தியா அமெரிக்கா ஐரோப்பிய திறப்புகள் ஈடுபட்டிருக்கிறது வந்து அப்போ இந்த பூகோள போட்டிக்குள்ளே வந்து இந்த நாடு சிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல வந்து இப்போ கடத்தல்களை செய்வதோ அல்லது கொலைகளை செய்வதோ சித்திரவதைகளை செய்வதோ வந்து அவர்களுக்கு ஒரு அரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்போ அப்படி அதை செய்ய முடியாத நிலமையில் இப்படிப்பட்ட நியாயபூர்வமான போராட்டங்களை செய்கிற மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது வந்து இது ஒரு சட்டவிரோதமானது இதில் போனால் உங்களுக்கு பல்வேறுபட்ட சட்ட பிரச்சனை பிரச்சனைகள் வரும் எதிர்காலத்தில் வந்து அரசிட்ட சலுகைகளுக்கு போய்க்கலாம் உங்களுக்கு பிரச்சனை வரும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி மக்களை ஒதுக்குறது அல்லது வந்து இப்படி கொச்சப்படுத்தி வந்து அவங்களுக்கு ஒரு வக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறது அப்போ இதே எங்களோட மக்கள் விளங்கி கொண்டு வரணும் இது இந்த போராட்டங்களை நலிவடைய செய்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த அந்த பரப்புரைகளுக்குள்ள வந்து எங்களோட மக்கள் வந்து சிக்கப்படக்கூடாது வந்து எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் உறுதியாக நின்று போராடினால் நிச்சயமாக வந்து அந்த வெற்றியை நாங்கள் எங்களோட மக்கள் வந்து அந்த வெற்றியை அடைந்து கொள்ள முடியும் என்பது எங்களுடைய நம்பிக்கை ரைட்